அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா கலைகளுக்கு வல்லவர் சுக்கிர பகவான் ஆவார். கால புருஷர்களின் அங்க அமைப்பு அடி வயிற்று பாகத்தை குறிக்கக்கூடிய மூன்றாவது சர ராசி இந்த துலா ராசி. இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை 3 4 பாதங்களும், சுவாதி 1 2 3 4 பாதங்களும், அதே மாதிரி விசாகம் 1 2 3 பாதங்களும் இந்த துலா ராசியில் அடங்கும். அதே மாதிரி இந்த ராசி வந்து ஒரு சுப ராசி. இந்த துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பகலில் செய்யக்கூடிய வேலை இவங்களுக்கு சாதகமாக அமையும். பகல் தொழில் இவங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். இந்த துலா ராசியில் பிறந்தவங்க இயற்கையாகவே அழகுடையவராக இருந்தாலும் அதனுடன் செயற்கை அழகை அதிகப்படுத்துறது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு செயலாகும். அழகான தோற்றம் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆடை அணிகலங்களில் வாங்குவதெல்லாம் ரொம்ப பிடித்தமான ஒரு செயல் இந்த துலா ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய உடல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா மூக்கு தண்டுலாம் ரொம்ப உயர்ந்து காணப்படும். துவாரங்கள் பார்த்திங்கன்னா நல்லா அகன்று இருக்கும். அதே மாதிரி சிரித்தா பார்த்திங்கன்னா இரு புறங்களிலும் கன்னங்களில் குழி விழுற மாதிரி பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு சிறு சிறு கண்டங்கள் ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுள் உடையவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. மூக்கு மூலியமாக ரொம்ப அழகான தோற்றமுடையவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கோ, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த துளாராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துட்டு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்க ரொம்ப நேர்மையான குறிக்கோள் கொண்டவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி சின்னத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நீதி நேர்மையை கட்டுப்பட்ட அந்த தராசை ராசி சின்னமாக கொண்டவங்க. அதனால் எல்லா விஷயத்துலையும் நேர்மையாகவும் நியாயமாகவும் செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க.
யாராவது நடக்கலை அப்படின்னா ரொம்ப ஆத்திரப்படக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. தராசு எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் எப்படி துல்லியமாக தன்னை எடை போட்டு காமித்துக்குதோ அதே போல தான் இந்த துளாராசி அன்பர்கள் மற்றவங்களுடைய முகத்தை பார்த்து அவங்கள எடை போட்டு பார்த்துருவாங்க. ரொம்ப வசீகரமான தோற்றம், உறுதியான பேச்சாற்றல் கொண்டவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த சூழ்நிலையுமே சந்தோஷமாக வாழணும், சந்தோஷமான மனநிலையில் எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய அபார திறமை இவங்களுக்கு நிறையா இருக்கும். வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னே நினச்சிடலாம். அந்த அளவுக்கு வாக்கு சாதுர்த்தியம் மிக்கவர்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளி வட்டாரங்களில் நண்பர்களிடம் சரளமாக பேசும் பழக்கம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்கும். வீட்டுக்கு ஒன்றுமே தெரியாதவர்கள் போல ரொம்ப நல்ல பிள்ளைங்களாக இருந்தாலும் வெளியில் எல்லாருக்குமே இவங்கள தெரியக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு பொறுப்புகளை கூட மற்றவங்க கிட்ட கொடுக்கக்கூடியவங்களா, அதாவது வாழ்க்கை துணையிடையோ அல்லது அம்மா கிட்டேயோ அல்லது அவங்க அப்பா கிட்டேயோ பெரும்பாலும் இந்த குடும்ப விஷயங்களை பொறுப்புகளை அவங்க கிட்ட கொடுக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளி வட்டாரத்தில் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டாப்பான இடத்துல இருப்பாங்க. இருந்தாலும் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாரம் ஃபுல்லாக அவங்கள வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நல்ல ஒரு ஜாலியாக மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதுக்குமே சலிச்சிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதுக்காக முழுமையாக பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. தோல்வியை கண்டு இவங்க தோண்டு விடவும் மாட்டாங்க. இவங்களுக்கு வாழ்க்கை துணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுபிட்சம் நிறைந்த வாழ்க்கையாக பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை அமையும். அதற்கு காரணம் எப்பாடுபட்டாவது சுய கௌரவத்தை ஏற்படுத்தி கொள்வாங்க இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை நல்ல ஒரு அறிவாற்றலும் ரொம்ப அமைதியான குணத்துடனும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பும் பெற்றவராக இவங்க இருப்பாங்க. தேவைகளை முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ப செலவுகளை செய்யக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கொஞ்சம் சிக்கனமாக நடந்துக்குவாங்க. காலமறிந்து உணவளிப்பது அப்படிங்கிறது எவ்வளவு நல்லதோ அதே மாதிரி தான் இவங்களும் காலமறிந்து ஒவ்வொரு விஷயத்துலேயும் செயல்படுவாங்க. அது துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ஒருவங்க கோவப்பட்டாங்கன்னா ஒருத்தர் அமைதியாயிருவாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு சிறப்பாக இருப்பாங்க. குடும்ப சூழல் இவங்களுக்கு சிறப்பாகவே பெரும்பாலும் அமையும். மன வேற்றுமையோ அல்லது கருத்து வேறுபாடோ ஏற்பட்டால் கூட ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வாங்க. விருப்பத்திற்கேற்றார்வாறு வாழ்க்கை துணை இவங்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கையை பொறுத்த வரையிலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே அமையும். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன், சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் புதனும், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரன் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ராசியில் பயணிக்கிறார். இதனால் பண வரவு அதிகமாக இருக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியம் கூட இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட நீண்ட நாட்களாக தள்ளி போன ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் எதிர்பார்த்த நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை இந்த வாரத்தில் காணப்படும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த பிரச்சனை கூட படிப்படியாக சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகள் மூலியமாகவும் ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு தேடி வரும். பெண்களை பொறுத்தவரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த ஒரு காரியம் கூட இந்த டைமு சாதகமாக முடிய இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் சாமர்த்தியமான பேச்சாற்றல் மூலியமாக மற்றவர்களோட மனதில் இடம் பிடித்துருவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் தொழில் வியாபாரம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. வாக்கு வன்மையால் உங்களுக்கு லாபம் இந்த வாரத்தில் அதிகமாகும். பழைய பாக்கிலாம் இந்த டைமு வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான காரியங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி, ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு இதெல்லாம் தேடி வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அலுவலக பணி வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவர்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சு திறன் இருக்குது. குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப பிரச்சனை கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. கணவன் மனைவியிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குழந்தைகள் கல்விக்காக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பயணங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். துணிச்சலுடன் எல்லாத்துலேயும் செயல்படுவீங்க. அதனால் இந்த வாரம் நீங்கள் துணிச்சலாக செயல்படுற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். விளையாட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பாடங்களை கொஞ்சம் கூடுதலாக படிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவகிரகங்களில் உள்ள சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு தகவல் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், வெள்ளி இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.